சரசு, சரசு, இங்க வா.
ஆ, என்னங்க, ஏதோ வந்துட்டேன். என்னங்க, வாங்க. என்ன, நாளெல்லாம் குறிச்சாச்சா? என்ன, அவங்கள காணும் அந்த தம்பியே? அவங்க அம்மா வந்தாங்களா என்ன?
இல்ல சரசு, அந்த சரவணன் தம்பி தான் வந்துச்சு. ஜாதகம்லாம் பார்த்தாச்சு, நாளெல்லாம் குறிச்சாச்சு. அவர் இந்த வாரத்திலே வைங்கன்னு சொல்லுதாரு. இந்த வாரத்திலே முடியுமாம்மா? இனியும் எல்லாம் எல்லாத்துக்கும் சொல்லணும், சாப்பாடு செலவு பார்க்கணும், சாப்பாடு சொல்லணும், எப்படி எம்புட்டு வேலை இருக்கு. ஒரு வாரத்தில் முடிக்கக்கூடிய கதையா என்ன? அதான் 2 தேதி குறிச்சு வந்திருக்காரு. நீயே பாரு, 2ஆம் தேதி இன்னும் 15 நாளில் வருது. அதான் நிச்சயதார்த்தம் 2ஆம் தேதியில் வச்சிடலான்னு சொல்லி தம்பிக்கும் இதே மாதிரி எழுதி கொடுத்துருக்கு.
அதுக்கு என்னங்க, ஒரு வாரத்தில் வச்சிட வேண்டியது தானே? நிச்சயதார்த்தம் தானே. என்ன, எங்கள் வீட்டில் வச்சா வீட்டில், இல்லை மண்டபத்தில் மண்டபத்தில் வச்சு பேசி முடிக்கணும். சாப்பாடு செலவு மட்டும் தானே, வச்சிட வேண்டியது தானே. ஏன் நாளை போட்டு தள்ளிக்கிட்டு?
ஏன், அதுக்கு இல்லை, எல்லா வீட்லையும் போய் சொல்ல வேணாமா? மொதல் விசேஷம் நம்ம வீட்டில், எல்லார்ட்டையும் சொல்லி ஊரெல்லாம் கூப்பிட வேணாமா? அதுக்கே 3 4 4 5 6 நாள் ஆயிரும். இதில் எப்படி வைக்கிறதுக்கு? இருக்கட்டு, ஒரு வாரம் தள்ளி வைக்கிறனால எந்த இதுவும் இல்லை. ஒரு வாரம் தள்ளியே வைப்போம். அவங்களுக்கும் நம்ம டைம் கொடுக்கணும்ல.
அதுக்கு என்னங்க, பாதியருக்கு போனில் சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. பாதியத்துக்கு சொந்த பந்தத்துக்குலாம் நேரில் சொல்லணும், அவ்வளோதானே.
என்ன புதுசாக சொல்லுத, போனில் சொல்லுவோன்னு? போனில் சொன்னால் யார் வருவாங்க? போனில் சொல்லுது நல்லாவா இருக்கு என்ன? அதெல்லாம் நல்லா இருக்காது. யார் எல்லாம் நேரில் தான் எல்லா வீட்லேயும் போய் அழைக்கணும். அதெல்லாம் மறுவாத, போனில் சொல்லதா மறுவாத. என்னத்தை போட்டு பேசிக்கிட்டா கிடக்க? என்னதுமா சொல்லுவீங்க? நீங்களும் இந்த ட்ரெண்டுக்கு மாறிட்டீங்களோ? போன்ல எல்லாம் சொல்லக்கூடாதுல்லம்மா. விசேஷம் நம்ம வீட்டு தங்க அக்காவுக்கு மொதல் விசேஷம். நேரில் போய் சொல்லதை விட்டுட்டு போனில் சொல்லுவீங்களா? ஏன், அந்த துளசி சொல்லி கொடுத்தாலோ, துளசி அக்கா?
ஆமாம், நான் சொல்லி கொடுக்கேன். அம்மா தான் சொன்னாங்க ஃபோனில் சொல்லலாம்லன்னு. ஆமாம், சொல்லலாம்னு சொன்னேன். அந்த ஆள் என்ன சொல்லிடுவியே? அந்த சரவணன் தம்பியை வீட்டுக்கு கூட்டு வர வேண்டியது என்னங்க? காப்பி கீப்பி கொடுத்து அனுப்பலாமே. பாவம், நம்ம ஊர் வர வந்துட்டு சாப்பாடு கொடுக்காம நல்லாவா இருக்கும்? கூப்பிட வேண்டியதுதானே.
ஆமாம், நான் கூப்பிடாமே இருப்பேன்? கூப்பிட தான் செய்தேன். அவர் ஏதோ வேலை இருக்கான், வயலில் வேலையை போட்டு வந்திருக்காரு போல. அதான் போகிறேன் மாமா, இன்னொரு நாள் கண்டிப்பாக வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. ஆனால் பரவாயில்ல, ரெண்டு பையங்களும் நல்ல பையங்க, நல்லா வளர்த்துருக்காங்க அவங்க அம்மா.
ஆமாம், பார்த்தாலே தெரியுது. அவங்க அம்மாவும் பாவம் நல்ல விதமாக தானே இருக்காங்க. அமைதி சுபாவம். பையங்களும் நல்லா இருக்கான். இளைய பையன் தான் பார்க்க கொஞ்சம் முரட மாதிரி இருந்தாலும் பேசுறதெல்லாம் நல்லா தான் பேசுதான். நல்ல முறை வச்சு இப்பவுமே என்ன.
ஆமாம், முறை வச்சு பேசணும்ல.
மதன், நீ எதுக்கு சொல்லி எனக்கு புரியுது. வாயை மட்டும் இரி, இல்லை அப்பாட சொல்லிடுவேன் பார்த்துக்கோ. ஏன் தம்பி, அடுத்தது உனக்கு நாள் குறிக்க போகணும் தானே என்ன?
ஆமாம் ஆமாம், பின்ன நாள் குறிக்கண்டாமா என்ன?
அடுத்தது எதுக்கு நாள் குறிக்கணும்? என்னடா, எதுக்கு நாள் குறிக்கணும்? அவளும் சொல்லுதா, நீயும் ஆமா ஆமா நிக்க என்ன?
இல்ல இல்லம்மா, அவ அக்கா கல்யாணத்தை குறிச்சுல, அதுக்கு சொல்லுதா. நீ அடுத்தது உள்ள விசேஷத்துக்கெல்லாம் குறிக்கணும்ல, அதேன்.
அடுத்த உள்ள விஷயமா? அதான் எல்லாம் குறிச்சிருப்பீங்கல்ல, நிச்சயதார்த்தம், கல்யாணம், மறுவீடு எல்லாம் குறிச்சிருப்பாங்கல்ல, வேற எதுக்கு குறிக்கணும்?
ஐயோ, அம்மா விடாது போல இருக்க. அவ ஏதாவது சும்மா சொல்லுதாம்மா.
அதுக்கு இல்லைம்மா, நீ எனக்கு அடுத்தது நம்ம தம்பிக்கு தானே நாள் குறிக்கணும், அதை தான் சொன்னேன்.
அப்பாடா, சமாளிச்சுட்டாப்பா. சரி சரசு, அந்த குறிச்சு அந்த பேப்பரை சாமிகிட்ட வச்சிருக்கேன், நீயும் போராட்டு பாரு என்ன.
ஆமாங்க, இன்னும் 10-15 நாள் தானே இருக்குது. பட்டெல்லாம் அவங்க எடுத்துருவாங்கல்ல என்ன? நிச்சயதார்த்தத்துக்கு அவங்க தானே எடுக்கணும், கல்யாணத்துக்கெல்லாம்.
ஆமாம், பட்டெல்லாம் அவங்க எடுத்துருவாங்க. நம்ம சாப்பாடு செலவு தான் நம்ம பார்க்கணும். அது இங்கே பக்கத்தில் இந்த மண்டபம் இருக்குல்ல, அதுக்கு வேணால் பேசுதேன். அது மண்டபத்தோடி முடிஞ்சிரும். இது வீட்டில் வந்தால் எல்லாரும் வீட்டில் பார்க்கணும், எடுக்கணும், சரிப்படாது. மண்டபத்திலே புக் பண்ணிடுவோண்ணே. ஆமாப்பா, அந்த பக்கத்து மண்டபத்தையே நம்ம புக் பண்ணிடுவோம். என் சிநேகிதன் நம்ம மண்டபம் தானே, நம்மகிட்ட ரூபாலாம் வாங்க மாட்டான். அங்கேயே நான் பேசியிருந்தேன். வேண்டாம் வேண்டாம், இலவசமெல்லாம் யாரும் தர வேண்டாம் ஐயா. நம்ம அதுக்குள்ளே துட்டை கொடுத்துருவோம். எம்புட்டுன்னு கேளு, அதுக்குள்ளே கொடுத்துருவோண்ணே. ஆ சரிங்கப்பா, நான் வேணா அவன்கிட்ட அப்புறமா பேசுதேன். பேசி ரூபாயை கொண்டு கொடுத்துருவோம். அப்புறம் யாரும் புக் பண்ணிட்டு போயிடக்கூடாதுல்ல.
என்ன ஒரே கலகலன்னு பேசிகிட்டு இருக்கீங்களா என்ன? என்ன கூப்பிடாம? வாங்க சித்தி, அதான் உங்களை காணுமேன்னு நினச்சேன். சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. என்ன கையில் டிஃபன் பாக்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கீங்க? ஏதாவது கொண்டு வந்திருக்கீங்களா என்ன? கொஞ்சம் கேசரி செஞ்சேன், இந்த பிள்ளைகள் கேட்டுட்டு இருந்தேன்னு. அதான் சரி உனக்கும் கொண்டு வருவோமேன்னு வந்தேன். என்ன என்ன கலகலன்னு பேசிகிட்டு இருக்கீ? என்ன விட்டுட்டு ஏன்டேன்னு சொன்னால் நானும் தெரிஞ்சுடுவோம்ல. அது ஒன்றும் இல்லை உமா, இந்த அன்னைக்கு பொண்ணு பார்த்துட்டு போனாங்கல்ல, அப்போ நேற்றே 4 டேட்லாம் குறிக்கணும்னு சொன்னாங்க. அதான் இப்போ அந்த பையனும் அங்கே நம்ம ஜாதகம் பார்ப்போம்ல, அங்கே வந்துட்டான். இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இப்போ தான் வந்து நிற்காங்க நாளை குறிச்சிக்கிட்டு. அதான் பேசிகிட்டு இருக்கோம் கல்யாண கதையை. நீயும் கரெக்டான நேரத்துக்கு வந்துட்ட. அப்படியா? என்ன தேதி குறிச்சிருந்தாக? எப்போ நிச்சயதார்த்தம்? நிச்சயதார்த்தத்துக்கு கூப்பிடுவீங்களா என்ன? என்ன சித்தி இப்படி சொல்லுதீங்க? நீங்கள் எல்லாமே கல்யாணமும் நிச்சயதார்த்தமும் போங்க, நல்லா தான் கேட்டீங்க.
உமா, கல்யாணம் அந்த தேதி, நிச்சயார்த்த தேதி ரெண்டு குறிச்சு வந்திருக்காரு. அப்போ இப்போ ஒரு வாரத்துக்குள்ளே வைக்கணுமா? நம்ம இப்போ ஒரு வாரத்துக்குள்ளே வைக்க முடியாதுல்ல. அதான் அவள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், ஒரு வாரத்துக்குள்ளே வேணாம், அடுத்த வாரத்தில் வைக்கலான்னு. ஏன்னா நம்ம எல்லார்ட்டையும் சொல்லணும்லம்மா. உங்க அக்கா என்னமோ புதுசா போன்னு போட்டு சொல்லுவோன்னு சொல்லுதா. எப்படி இருக்கு பாரு, போன்னு போட்டு சொல்லணுமா விசேஷத்துக்கு. அதான் நான் போன்ல எல்லாம் சொன்னா நல்லா இருக்காது, வீட்டில் தான் போய் அழைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கோம்.
என்னக்கா போனில் யார் சொல்லுவா? என்ன நீ நாடகம் ஏதாவது பார்த்துட்டு சொல்லுதியோ? இந்த நாடகத்தில் எல்லாரும் போன போட்டு போட்டம் போட்டு சொல்லுவா அந்த மாதிரி நினச்சிக்கிட்டியோ? அது நாடகம். நம்ம வீட்டில் போய் சொன்னாதான் கதை நடக்கும். வீட்டில் தான்க்கா போய் சொல்லணும். நம்ம பொம்பளை பிள்ளை வச்சுருக்கோம், வாய் நிறைய குங்குமம்னு சொல்லி கூப்பிட்டாலாம் வருவாங்க. ஃபோன்லாம் சொல்லக்கூடாதுக்கா. நிச்சயத்துக்கு நம்மளே எல்லாரும் போய், நானும் வாரேன், எல்லாரும் போய் சொல்லுவோண்ணே. டே சித்தி தான் சித்தி தான் கலகலன்னு. சித்தி இந்த கேசரியே கொண்டாங்க. எம்மா இந்தா உனக்கு தான் கொண்டு வந்தேன், நானே வீட்டுக்காக கொண்டு போகிறேன். என்ன?
நிச்சயம் நீ 2 வாரம்னா அப்போ கல்யாணம் எப்போ? கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிருப்பாங்கல்ல?
ஆமா உமா, கல்யாணம் இந்த 3 மாசத்துக்குள்ள வைக்கணும்னு சொல்லிட்டாரு. நம்ம துளசி சாதகப்படி 3 மாசத்துக்குள்ள வைக்கணுமா, இல்லாட்டா வருஷம் 2 வருஷம் கழிஞ்சிருமா, அதான் சொன்னாரு. சரி, அதையே நம்ம நாளை கடத்துவானே, 3 மாசம் இல்லை, அதுக்குள்ள வச்சிடலாம். இப்போ 15 நாள்ல நிச்சயத்தை முடிச்சுக்கிட்டு இந்த ஒரு 1.5 மாசத்துக்குள்ள கல்யாணத்தை முடிச்சிடலாம். எப்படி சொல்றது சரிதானே?
ஆமாத்தான், ஆமாம். ஏன் 3 மாதத்தை போட்டு இழுக்கணும்? நல்ல காரியத்தை சட சடான்னு முடிச்சாதான் நமக்கு நல்லது. 2 மாதத்துக்குள்ளே முடிச்சிருவோம் தான். அப்போ நீ துளசி 2 மாதத்துல இந்த வீட்டை விட்டு அடித்து பற்றிட வேண்டியதான். என்ன மாதிரின்னு?
ஆமா சித்தி, அப்ப அவளை நீ 2 மாசத்துல அடிச்சு பத்தி விட்டுற வேண்டியதான். நம்ம எல்லா இடமும் டூருக்கு போவோம் எல்லாரும் சேர்ந்து. அங்க தங்கச்சியும் வரேன்னு சொன்னாங்கல்ல, எல்லாரும் சேர்ந்து எல்லா இடமும் போவோம். கொடைக்கானல் எல்லாம் போகணும்னு சொல்லியிருந்தோம்ல, பஸ்ஸை பிடிச்சி நம்ம போயிருவோம். என்ன துளசி அங்க அனுப்பிட்டு.
சும்மா இது ஏன் ரெண்டு பேரும்? அவளே காலையிலே அழுதுட்டு தான் இருந்தா. பேசி பேசி ஒரு கதையாக பேசி அழுதுட்டா. இதில் நீ அவங்க கூட சேர்ந்துட்டியா? போ, சும்மா இருவுமா. சும்மா தானக்கா பேசிக்கிட்டு இருக்கு விளையாட்டுக்கு. நம்ம துளசியை விட்டுட்டு நம்ம எங்கேயோ போயிடுவோமா என்ன? நம்ம என்ன துளசி என்ன வெளியூர்லேயே கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறோம், இல்லை வெளிநாட்டில் கொடுக்க போகிறோமா? பக்கத்து ஊரில் கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறோம். நம்ம எங்கிட்டு போனாலும் அவளை இழுத்துட்டு போயிட வேண்டியதுதான். என்ன துளசி, சரியா? நாங்கள் எங்கே போனாலும் உன்னையும் கூட்டிகிட்டு தான் போவோம், கவலைப்படாத. அதுவும் நீ பக்கத்து ஊரில் இருக்க, ஒரு கோயிலுக்கு போனால் கூட அங்கிட்டு வந்துக்கிட்டு உன் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு எடுத்துட்டு ராத்திரி தான் கிளம்பி வருவோம். நீயே போகணும்னு சொன்னால் கூட நாங்கள் போக மாட்டோம். அப்பாடா, அது போதும் சித்தி, எனக்கு அடிக்கடி வந்தாலே போதும். நீங்களாம் பக்கத்து ஊர் இருக்கிறது எனக்கு ஒரு அட்வான்டேஜாக தான் இருக்குது. ஏன்னா அடிக்கடி வருவீங்கல்ல, என் வீட்டுக்கு வராட்டாலும் கோயிலுக்குன்னு சொல்லியாவது வந்து என்ன பார்த்துட்டு போவீங்கல்ல, அது வரைக்கும் சந்தோஷம்தான். சித்தி, தங்கச்சியை கூட்டு வர வேண்டியதானே? தம்பி எங்கே? கூட்டு வர வேண்டியதானே? அது அந்த டிவியை பார்த்துட்டு கிடக்கு. லீவ் இல்லை, இனி ஒரு வாரத்தில் ஸ்கூலு திறந்துரும், அப்புறம் அது பாட்டு போயிடும். சரி, டிவியை பார்த்துட்டு இருக்கட்டுமேனு வந்துட்டேன். ஏதாவது செஞ்சு தாங்கம்மா செஞ்சு தாங்கம்மான்னு கேட்டுகிட்டே இருக்குதுங்க. அதான் என்னத்தை போட்டு செய்ய, சரி ரவை ரெண்டு கிடந்து கேசரியை கிண்டுவோமேனு கிண்டுனேன். அதான் உனக்கும் தந்துட்டு போகலான்னு வந்தேன். சரி, நல்ல நேரத்தில் அப்போ நானும் இனிப்பு கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லு. இனிப்புடன் கொண்டாடுங்கன்னு சொன்ன மாதிரி கேசரியோடு எல்லாரும் இந்த நல்ல விஷயத்த கொண்டாடுவோம். என்ன, உங்கள் சித்தப்பாட்ட தான் நீ சொல்லணும். சித்தப்பாட்ட சொல்லலை இல்லை? ஆமாம், சித்தப்பா வேலைக்கு போயிருக்காங்களா? ஆமாம்மா, வேலைக்கு தான் போயிருக்காரு. 2 நாளாக வேலைக்கு வேலை இல்லை, மழையாக இருக்குன்னு வந்துட்டாரு. இன்னைக்கு போயிருக்காரு. சரி வா, காப்பி கீப்பி குடிச்சிட்டு போ. நானும் பச்சியெல்லாம் சுட்டு தான் வச்சுருக்கேன். அந்த பொண்ணு வீட்டில் இந்த மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லோரும் வருவான்னு நினச்சேன், யாரும் வரல. அதான் அந்த காப்பி பச்சியெல்லாம் போட்டு தான் வச்சிருக்கு. வா, ரெண்டு காப்பியும் குடிச்சிட்டு பச்சி நின்றுட்டே கதை பேசுவோம். அப்படியா, பச்சியெல்லாம் வேற சுட்டு வச்சிருக்கியா? எடு, பேசிக்கிட்டே சாப்பிடுவோம்.
என்ன அக்காலும் தங்கச்சி தொடங்கிட்டீங்களா? இனி நம்ம இருந்தா சரிப்படாது, நான் போறேன்ப்பா.
என்ன அப்படி என்னத்தை தான் பேசுவீங்களோ தெரியல. நானும் போறேன்ப்பா. இங்கே இருந்தா என்ன பஞ்சர் ஆக்கி போடுவீங்க? அதுவும் சித்தி வேற இருக்காக, எடாக்கு பேசிக்கிட்டே இருப்பாங்க. சரி, நீங்க இருந்து பாடு பேசுங்க. துளசி, அந்த கேசரியை கொண்டா, நாங்க வந்து கேசரியா தின்னுட்டு இருக்கேன்.
டேய், எனக்கு கொஞ்சம் கேசரி வச்சுக்கோ. யாரையாவது நினச்சிக்கிட்டு கேசரி மட்டும் தின்னுறாத. புறவு உன் விஷயம் ஊரெல்லாம் சொல்லிவிடுவேன் பார்த்துக்கோ.
இவ வேற சித்திக்கிட்ட வச்சு என்னத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கா. அதெல்லாம் வச்சிருப்பேன், போங்க.
என்ன என்னத்தை சொல்லுவேன்னு சொல்லுதா? என்ன துளசி, என்ன அக்காவுக்கு தம்பிக்கு என்ன ரகசியம்? என்ன சொல்லுவேன்னு சொல்லுத? அவனை பற்றி என்ன இருக்கு சொல்லு, அவனை ஓட்டிடுவோம் கிண்டல் அடிச்சே. இல்லை இல்லை சித்தி, அது ஒன்றும் இல்லை. சும்மா அவன்கிட்ட எப்படி ஏதாவது சொல்லுவேன், அவன் தந்துட்டு போயிடுவான். அதுகளுக்கு வேற வேலை இல்லை, என்னத்தையாவது இன்னும் பேசிக்கிட்டு கிடக்கும். சரி நீ வா, டீ போட்டு வச்சுருக்கேன், இஞ்சியெல்லாம் போட்டு அதில் கொஞ்சம் சூடாக குடிப்போம். ஆமாம், நேற்று எதிர்நீச்சல் பார்த்தியா? நல்லா இருந்துல்ல? அவ அந்த இதெல்லாம் தொடங்குகால கடையெல்லாம் பாத்தியா? அது இல்லாமல் அந்த சன் டிவியில் வேற ஏதோ குக்கு வித்து கோமாளிலாம் போடுதானே, பாத்தியா? நல்லா இருந்து அதுவும். அது குக்கு வித்து கோமாளி வராத, வேற என்னமோ பேரெல்லாம் வரும். குக்கு மக்குன்னா என்னமோலாம் வரும். குக்கு வித்து கோமாளி இல்லை, குக்கும் இல்லை மக்கும் இல்லை. அது என்னவோ வருமே, டாப்பு குக்கு டூப்பு குக்கா, ஆ அதுதான் வரும். போங்க, அக்காலும் தங்கச்சியும் இருந்து கதை பேசுங்க, நான் போகிறேன்ப்பா.